Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் 2ஆம் தேதி தாயாம் திரு அவை அலெக்சாந்திரியா நகரத்தினுடைய புனித அத்தனாசியூஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த புனித அத்தனாசியூஸ் என்பவர் தவறான தப்புரைகளுக்கு எதிராக சம்மட்டி அடி கொடுத்த ஒரு ஆயர் என்று அறியப்படுகிறார். இவர் பிறந்தது கிபி 295வது ஆண்டு அலெக்சாந்திரியா நகரத்தில். அதற்கு பிறகு அந்த நகரத்தினுடைய ஆயருக்கு செயலராக இருந்து அதற்கு பிறகு அந்த ஆயருடைய இறப்பிற்கு பிறகு அலெக்சாந்திரியா நகரத்தினுடைய ஆயராக உயர்த்தப்பட்டவர் என்று இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய காலத்தில் ஒரு கத்தோலிக்க குருவானவர் ஆரியூஸ் என்பவர் இயேசுவினுடைய இறைத்தன்மையை மறுத்து அவருடைய மனிதத்தன்மையை மட்டுமே உயர்த்தி பல பாடல்கள் வழியாகவும் கலைகள் வழியாகவும் மக்களிடையே தவறான ஒரு படிப்பினையை அவர் அறிவித்து கொண்டிருந்தார். பலர் அவருடைய அந்த தவறான படிப்பினையை ஏற்று கிறிஸ்தவத்திற்கு, கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக அவர்கள் வளர்ந்து வந்த அந்த ஒரு சூழல்ல இந்த ஆயர் புனித அத்தனாசியூஸ் அந்த ஆரியூஸ் தப்பறைக்கு எதிராக போதித்து இயேசுவினுடைய இறைத்தன்மையை நிலைநாட்டிய ஆயர் என்று அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, கிபி 325வது ஆண்டு நைசா நகரத்தினுடைய திருச்சங்கம் ஒன்று கூட்டப்பட்டது. அந்த திருச்சங்கத்தில் தான் இயேசுவினுடைய இறை தன்மையை நிலைநாட்டும் விதமாக இப்பொழுது நாம் சொல்லுகிற விசுவாச பிரமாணம் உருவாக்கப்பட்டது. அன்புமிக்கவர்களே, நாம் திருப்பலியில் செய்கிற அந்த விசுவாச பிரமாணம் இவருடைய காலத்திலிருந்து உருவாகிறது என்று தான் திருச்சபையுடைய வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். இந்த ஆரிய பதத்தை அவர் எதிர்த்த ஒரு காரணத்திற்காக 17 முறை நாடு கடத்தப்பட்டாலும் கடைசி வரையில இயேசுவினுடைய இறை தன்மையை நிலைநிறுத்தி கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தி இவர் கிபி 365 இயற்கை மரணம் அடைந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனித அத்தனாசியுவை போல இயேசுவின் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டவர்களாய் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம்.
அன்புமிக்கவர்களே, ஒரு துறவி ஒருவர் தனியாக வசித்து வந்தாராம். அந்த துறவி இடத்துல ஒரு வெள்ளித்தட்டு இருப்பதை உணர்ந்த ஒரு திருடன் ஒரு நாள் துறவி வெளியில தியானம் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவருடைய குடிசைக்குள்ளே சென்று அந்த வெள்ளித்தட்டை எடுத்துக்கொண்டு ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பித்த திருடனுக்கு ஒரு விஷயம் புரிகிறது. அவனை யாரோ பின்னால் துரத்தி கொண்டு வருவது போல அவனும் வேகம் எடுத்து ஓடுகிறான். பின்னால் திரும்பி பார்க்கிற நேரத்தில் அந்த துறவி அவனை பின்தொடர்ந்து ஓடி வருகிறார். அந்த திருடன் நினைக்கிறான், ஐயோ மாட்டிக்கொண்டோமே, நம்மளை பிடிப்பதற்காகத்தான் ஓடி வருகிறார் என்று அவனும் வேகமாக ஓட அவனை விடாமல் விரட்டி வந்தாராம் அந்த துறவி. ஒரு இடத்துல அந்த திருடனால் ஓட முடியாமல் மூச்சிறைக்க நின்று, ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், தெரியாமல் உங்கள் இந்த வெள்ளித்தட்டை திருடி விட்டேன் அப்படி என்று தான் திருடிய வெள்ளித்தட்டை குருவானவரிடத்துல கொடுக்குறானா. அப்பொழுது அந்த துறவி, இல்லை இல்லை, நீ திருடி வரும்பொழுது இந்த வெள்ளித்தட்டோடு எனக்கு கிடைத்த இந்த வெள்ளி குவளை மறந்து விட்டாய், அதை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் உன் பின்னாலேயே ஓடி வந்தேன் அப்படி என்று சொல்லி வெள்ளி தட்டோடு வந்த வெள்ளி குவளையும் அவன் கையில் கொடுத்தாராம் அந்த துறவி. அன்புமிக்கவர்களே, அதை கண்ணீரோடு பெற்றுக்கொண்ட அந்த திருடன், ஐயா வயிற்று பிழப்புக்காகத்தான் இந்த திருட்டை நான் செய்தேன், ஆனால் இந்த திருட்டை நீங்கள் பொருட்படுத்தாமல் வெள்ளி குவளையும் எனக்கு பரிசாக கொடுக்க நீங்கள் நினைத்தீர்களே, தயவு செய்து அந்த தாராள உள்ளத்தை, அந்த மகிழ்ச்சியான உள்ளத்தை எனக்கு கொடுங்கள், இந்த வெள்ளித்தட்டு இந்த திருட்டு எல்லாம் இனிமேட்டு எனக்கு தேவையே இல்லை என்று அவருடைய பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்று சென்றானா அந்த திருடன். அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழுகிற நம்ம எல்லோருக்குமே மகிழ்ச்சியை தேடிய ஒரு தேடல் தான் இன்றைக்கி இருந்து கொண்டிருக்கிறது. பலர் அந்த மகிழ்ச்சியை பணத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் அந்த மகிழ்ச்சியை நிலபுலங்கள் வாங்கி வைப்பதன் மூலமாக அந்த மகிழ்ச்சியை பெற்றுவிடலாம் அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் அந்த மகிழ்ச்சியை தங்களையே போதை பொருளுக்கு அடிமையாக்கி குடிப்பழக்கம், புகைப்பழக்கம் மற்றும் போதை மருந்துகளை அல்லது போதைப் பொருட்களை உட்கொள்வதன் மூலமாக அந்த மகிழ்ச்சி கிடைத்துவிடும், அந்த நிலையான சந்தோஷம் கிடைத்துவிடும் என்று இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் அந்த மகிழ்ச்சி என்பது நமக்கு நண்பர்கள் பலர் இருந்தால், உறவுகள் நிறையாக இருந்தால் அந்த சந்தோஷம் கிடைத்துவிடும் என்று ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாம் போய் பார்க்கிற பொழுது எனக்கு 1000 ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, எனக்கு 2000 ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, என் ஃபோனில் இத்தனை நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படி என்று உறவுகளை தேடுவதன் மூலமாக உண்மையான அந்த சந்தோஷம் கிடைத்துவிடும் என்று இன்றைக்கு பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் தங்களுடைய உடலை அழகுபடுத்துவதன் மூலமாக உண்மையான மகிழ்ச்சி கிடைத்துவிடும் அப்படி என்று எண்ணுகிறார்கள். இன்னும் சிலர் வகை வகையான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக தங்களுக்கு அந்த மகிழ்ச்சி கிடைத்துவிடும் அப்படி என்று இன்றைக்கு இந்த உலகமே ஒரு மகிழ்ச்சிக்கான தேடலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது.
ஆனால் அடிப்படையான கேள்வி என்ன என்றால், இந்த தேடல்களில் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கிறதா? இந்த தேடல்களில் உண்மையான மகிழ்ச்சி பெற்றவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்பதுதான். அப்படி என்றால் உண்மையான மகிழ்ச்சி என்ன, அந்த உண்மையான மகிழ்ச்சியை பெறுவது எப்படி என்பதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறார். என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன் அப்படி என்று சொல்லி, உண்மையான மகிழ்ச்சியை பெறுவது என்பது கடவுளை அன்பு செய்து அவருடைய வார்த்தைகளின்படி நடப்பது மட்டும்தான் உண்மையான மகிழ்ச்சியை இந்த உலகத்திற்கு தரும். அந்த உண்மையான மகிழ்ச்சியை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய தந்தையாகிய இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அந்த மகிழ்ச்சியை, அந்த நிலையான மகிழ்ச்சியை நமக்கு தரத்தான் என் மீது அன்பு கொண்டு என் கட்டளைகள் படி நடந்தால் உங்களுக்கு நிறைவான நிலையான மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு என்றுமே நிலைத்திருக்கத்தான் இதை நான் சொல்லுகிறேன் அப்படி என்று சொல்லுகிறார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. உண்மையான மகிழ்ச்சி நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்வதிலும் அவருடைய கட்டளைகளின்படி இந்த உலகத்தில் வாழ்வதும் தான் நிலை வாழ்வையும் நிலையான மகிழ்ச்சியையும் தருகிற ஒரு அழகான செயல் என்பதை இன்றைக்கு புரிந்து கொண்டு இந்த மண்ணுலகில் இறைவனை அன்பு செய்பவர்களாய், அதே நேரத்தில் இறைவனுடைய சாயலில் நமக்கு இணையாக படைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளை தூய்மையான உணர்வோடு அன்பு செய்வதன் மூலமாக நிலையான மகிழ்ச்சியை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற விசுவாசத்தோடு அந்த ஒரு ஆசீர்வாதத்திற்காய் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.